கரூர் மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக கரூரில் உள்ள திருவள்ளுவர் மைதானத்தில் தண்ணீர் தேங்கியதால் விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாகமிழந்து காணப்பட்டனர். மேலும் பொதுமக்கள் அமர்ந்து வேடிக்கை பார்க்கும் இடமெல்லாம் ஆடுகள் அமர்ந்து மழைக்காக தஞ்சமடைந்துள்ளன. கரூர் நகரின் மையப்பகுதியில் உள்ள கரூர் திருவள்ளுவர் மைதானத்தில் கடந்த இரண்டு தினங்களாக மழை பெய்து வருவதால் சனி ஞாயிறு ஆகிய தினங்கள் விளையாட்டு வீரர்கள் மற்றும் மாணவர்கள், பொதுமக்கள் என ஆர்வலுடன் ஆர்வத்துடன் கபடி மற்றும் கிரிக்கெட் விளையாடுவதும் பேஸ்கெட் பால் விளையாடுவதும் வழக்கமான நிலையில் தற்போது இரண்டு தினங்களாகவும் மழை பெய்து வருவதால் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்றும் இந்நிலையிலும் மைதானம் வெறிச்சோடியது. மேலும் மைதானத்தில் அமர்ந்து பொதுமக்கள் வேடிக்கை பார்க்கும் இடமெல்லாம் ஆடுகள் கூட்டம் அலைமோதியது. கிரவுண்ட் எனப்படும் மைதானத்தின் சுற்று முழுவதும் சேரும் சகதியுமாக காணப்பட்ட நிலையில் பேஸ்கெட் பால் இடம் மட்டும் ஆங்காங்கே தண்ணீரில் மூழ்கியது. மேலும் கிரிக்கெட் மற்றும் கபடி விளையாடும் தளங்களும் தண்ணீர் மற்றும் சேரும் சகதியுமாக காணப்பட்டதால் மக்கள் கூட்டம் இல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்டன. இந்த தொடர் மழையால் விளையாட்டு வீரர்கள் ஆர்வம் இல்லாமல் அமைதியாக வீட்டிலேயே இருந்து தொலைக்காட்சி பார்த்தது குறிப்பிடத்தக்கது.